ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. pm kisan திட்டத்தின் கீழ் ரூபாய் ஆறாயிரம் பெற இகேஒய்சி கட்டாயம், மத்திய அரசு தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் மத்திய அரசு இதுவரை பதினெட்டு தவணைகளில் ரூபாய் மூணு புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் கோடிக்கு மேல் வழங்கியுள்ளது. பிரதமரின் கிசான் திட்டம் என்பது நிலம் வைத்திருக்கும் விவசாயிகளின் நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பிரதமரால் பிப்ரவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கப்பட்ட ஒரு மத்திய துறை திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு நான்கு மாதங்களுக்கும் மூன்று சம தவணைகளில் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிதி நேரடி பண பயன் பரிமாற்றம் முறையில் நாடு முழுவதும் உள்ள விவசாய குடும்பங்களின் வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்படுகிறது. இந்த திட்டம் உலகின் மிகப்பெரிய நேரடி பயன் திட்டங்களில் ஒன்றாகும். மேலும் விவசாயிகளை மையமாக கொண்ட டிஜிட்டல் உள்கட்டமைப்பு, இடைத்தரகர்களின் எந்த ஈடுபாடும் இல்லாமல் திட்டத்தின் பலன்கள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து விவசாயிகளையும் சென்றடைவதை உறுதி செய்துள்ளது. பயனாளிகளை பதிவு செய்வதிலும் சரிபார்ப்பதிலும் முழுமையான வெளிப்படைத்தன்மை பராமரிக்கப்படுகிறது. மத்திய அரசு இதுவரை பதினெட்டு தவணைகளில் ரூபாய் மூன்று புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் கோடிக்கு மேல் வழங்கியுள்ளது. பிரதமரின் கிசான் திட்டத்தின் பலன்களை அனைத்து மாநில விவசாயிகளும் பெற்று வருகின்றனர். பிரதமரின் கிசான் போர்ட்டலில் மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்களிலிருந்து பெறப்பட்ட மேலும் சரிபார்க்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் திட்டத்தின் பலன்கள் நேரடி பலன் பரிமாற்ற முறையில் பயனாளிகளுக்கு மாற்றப்படுகின்றன. இந்த திட்டம் ஆரம்பத்தில் ஒரு நம்பிக்கை அடிப்படையிலான அமைப்பில் தொடங்கியது. அங்கு பயனாளிகள் சுய சான்றிதழ் அடிப்படையில் மாநிலங்களால் பதிவு செய்யப்பட்டனர். ஆரம்பத்தில் சில மாநிலங்களில் ஆதார் இணைப்பு நிபந்தனை தளர்த்தப்பட்டது. பின்னர் இதை நிவர்த்தி செய்ய பல தொழில்நுட்ப தலையீடுகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. மேலும் ஆதார் அடிப்படையிலான பணம் செலுத்துவதில் மற்றும் இகேஒய்சி ஆகியவற்றுடன் நில இணைப்பும் கட்டாயமாக்கப்பட்டது. இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாத விவசாயிகளின் சலுகைகள் நிறுத்தப்பட்டன. இந்த விவசாயிகள் தங்கள் கட்டாய தேவைகளை நிறைவு செய்யும் போது அவர்கள் தங்கள் உரிய தவணைகளுடன் திட்டத்தின் பலன்களை பெறுவார்கள். வருமான வரி செலுத்துவோர், உயர் வருவாய் பிரிவினர், அரசு ஊழியர்கள் போன்ற தகுதியற்ற விவசாயிகளிடமிருந்து தொகை வசூலிப்பு சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளால் தொடங்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இதுவரை தகுதியற்ற பயனாளிகளிடமிருந்து மொத்தம் ரூபாய் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து கோடி வசூலிக்கப்பட்டுள்ளது என மத்திய அரசு தெரிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.